வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். பேரா மாநில சுல்தான் பிறந்த நாளில் சிவநேசன் டத்தோ விருது பெற்றார். பேரா மாநில வரலாற்றில் நனி சிறந்த சேவையாளராக திகழும் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினரும் சுங்கை சட்டமன்ற உறுப்பினருமான ஒய் பி சிவநேசன் பேரா மாநில சுல்தான் அவர்களின் பிறந்த நாளில் டி பி எம் பி எனும் டத்தோ விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளார். சட்டமன்ற உறுப்பினராகவும் மாநில சுகாதாரம், மனிதவளம் ஒருமைப்பாடு மற்றும் இந்தியர் நல்வாழ்வுத்துறைக்கான ஆட்சிக்குழு உறுப்பினராகவும் திறன்பட சேவையாற்றி வரும் சிவநேசனுக்கு அவரது சேவைக்காக அங்கீகாரமாக பேரா சுல்தான் இவ்விருது வழங்கி சிறப்பித்துள்ளார். மலேசிய அரசியலில் தனித்துவமான முதிர்ச்சியும் அனுபவமும் நிறைந்த ஆளுமையாக திகழும் டத்தோ சிவநேசன் கல்வியாளரும் ஆவார். தோட்டப்புற வாழ்க்கை சூழலை பின்னணியாக கொண்ட இவர் கல்வியில் தனக்கான சரியான இலக்கை நோக்கி முன்னேறி வழக்கறிஞராகவும் தம்மை உயர்த்தி கொண்டவர். வழக்கறிஞராக இவர் வாதாடிய வழக்குகளில் பல மக்கள் நலன் சார்ந்தது. சமுதாயத்தின் குரலாக நீதிமன்றத்தில் ஒலித்த இவர் சட்டமன்றத்தில் மக்களின் குரலாக கர்ஜித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பட்டம் எனக்கு அறிவிச்சிருந்தது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி தான் கூறுவேன். அதற்கு வந்து முதலில் நான் மாட்சிமை தங்கிய பேராக் சுல்தான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து வந்துட்டு பேராக் மாநில மந்திரி பசார் டத்தோஸ்ரீ சரணி முகமதுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் வந்துட்டு டிஏபிக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. ஏன்னா வந்துட்டு டிஏபி வந்து இது மாதிரி பட்டம் வாங்கக்கூடாது என்ற ஒரு ஒரு வி விதி முறையை வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த தடவை வந்து அதை கொஞ்சம் தளர்த்திருக்காங்க. தளர்த்தினத்தால் தான் வந்துட்டு எனக்கு வந்துட்டு இந்த பட்டம் வாங்குவதற்கு இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. நான் வந்து டிஏபியில் வந்துட்டு நாற்பத்தி மூணு வருடமாக அடிமட்ட அங்கத்திலிருந்து உயர்ந்து வந்தவன். மந்திரி பசாரை பொறுத்தவரை அவருக்கு இது நான் நான்காவது முறையாக வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். மூன்றாவது முறையாக வந்து ஆட்சிக்குழு உறுப்பினராக இருக்கிறேன். ஸோ அவரும் வந்துட்டு எனக்கு எல்லா தகுதியும் இருக்குது என்று சொல்லி தான் இதை கொடுத்துருக்காரு. கட்சியை பொறுத்த வரைக்கும் பல பலருக்கு இந்த க பட்டம் வாங்கும்பொழுது எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க கட்சியில். ஆனால் இதுக்கு இது வந்துட்டு கட்சியே வந்துட்டு ஆதரிச்சிருக்கிறதால நிம்மதியாக வந்து நான் இந்த பட்டத்தை வாங்குவதில்.
தொழிற்சங்கவாதியாகவும் இன மொழி பற்றாளராகவும் மக்களுக்கான தமது சேவையை ஆளும் கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் தொடர்ந்து வழங்கிய டத்தோ சிவநேசன் இந்நாட்டில் சிறந்த தொழிலாளர் வழக்கறிஞரில் ஒருவராவார்.
தமிழன் என்று சொன்னால் இந்த நாட்டில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து மூணே மூணு தான் நம்மளுக்கு சொந்தமானது. ஒன்று வந்துட்டு தமிழ் பள்ளி, ஒன்று வந்துட்டு ஆலயங்கள், மூன்றாவது வந்துட்டு நம் இடுகாடுகள். இது மூணு தான் நம்மளுடைய சொத்து. இதை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழன் ஒவ்வொரு ஹிந்துவோட கடமையாகும். ஆக எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தால் நம்ம வந்துட்டு தேங்கி கிடக்கும் பிரச்சனை அனைத்தும் இந்த அடுத்து ஒரு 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 வருடத்தில் நம்ம தீர்த்து முடிக்கலாம். பிறகு இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் பேராக் மாநிலத்தில் நிறைய ஒரு பெரிய வ வளர்ச்சி அடையும் ஒரு மாநிலம். அதில் வந்து குறிப்பாக வந்துட்டு தொழில்நுட்ப ரீதியில் டிவெட் கோர்சஸ் இதில் வந்து நம்ம மக்கள் சேர்ந்து அந்த இலவசமான ட்ரைனிங் கொடுக்குறோம். அதை பயன்படுத்திக்குவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன்.
சுமார் நாற்பது ஆண்டு கால அரசியல் பயணத்தை எதிர்க்கட்சியாக ஜசிக வாயிலாக தொடங்கியவர் தற்போது ஆளும் கட்சியாய் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினராக சேவையாற்றுகிறார். சுங்கை சட்டமன்றத்திலும் ஈராயிரத்தி நான்காம் ஆண்டில் முதல் முறையாக போட்டியிட்டு தோல்வியை தழுவியிருந்தாலும் தொடர்ச்சியான சேவையாலும் மக்கள் பணியாலும் ஈராயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் முதல் முறையாக வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் நுழைந்த டத்தோ சிவநேசன் தொடர்ச்சியாக தற்போது வரை சுங்கை சட்டமன்றத்தை தன்வசப்படுத்தியுள்ளார். கடந்த ஈராயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினராக பொறுப்பேற்ற இவர் மாநிலத்தில் அறுபது ஆண்டுகள் கடந்த இந்தியர்கள் சார்ந்த நிலப்பிரச்சினைக்கு தீர்வு கண்டார். இம்மாநிலத்தில் நிலப்பட்டா இல்லாத நிலத்தில் இந்தியர்கள் வாழும் நிலையை முற்றாக அழித்தார். பேரா மாநிலத்தில் தமிழ் பள்ளிகளும் ஆலயங்களும் செழித்தோங்கும் நிலையை உருவாக்கினார். அரசு மானியத்தை நிறைவாக அள்ளி தந்து அது முழுமையாக அதன் இலக்கிற்கு பயன்படுவதை உறுதி செய்தார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.